அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு மந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான, அதே சமயத்தில் ரொம்ப சக்தி வாய்ந்த மிக பழமையான ஒரு மந்திரம் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா சில விஷயங்கள்லாம் இருக்குது, அது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். அப்போ தான் இதுக்கு உண்டான மந்திரத்தோட பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது நாள் வரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுத்துருக்கிற மந்திரத்தை ஆரம்பிக்க வேண்டிய நாள், நேரம், கிழமை எல்லாத்தையும் சொல்லிடுறேன். பெண்கள் தீட்டு நாட்களில் ஆரம்பிக்க வேண்டாம், பலன் தராது. தீட்டு முடிகிற வரைக்கும் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் பண்ணலாம். இது காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டிய மந்திரம். இந்த மந்திரத்தை பண்ணி முடிச்ச அப்புறம், ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம். இப்போது இதற்குண்டான மந்திரத்தோட பலன் யார் யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க, அல்லது லவ் பண்ணிவிட்டு பிரேக்கப் பண்ணவங்க, அல்லது பிரேக்கப் ஆகிற ஸ்டேஜில் இருக்கிறவங்க பண்ணலாம். கணவன் மனைவி இடையே இல்லற வாழ்க்கையில் இனிமை இல்லை, பாதிக்கப்பட்டவங்க கணவனோ மனைவியோ இந்த மந்திரத்தை பண்ணலாம். இந்த மந்திரத்தை ஆரம்பிக்க வேண்டிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமைகளை ஆரம்பிக்கலாம். அமாவாசை பௌர்ணமி தினங்கள் எந்த நாளில் வந்தாலும் பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது கிழக்கு முகமாக அமருங்க. பூஜையில் உட்காந்து கூட பண்ணலாம். அப்படி முடியாதவங்க தனிமையில் ஒரு இடத்துல உட்காந்து பாய் போட்டோ அல்லது சேர் மேலேயோ உட்காந்து பண்ணுங்கள். கிழக்கு முகமாக உட்காந்து பண்ணுங்கள். ருத்ராட்சமணி மாலை கொண்டு கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இதற்கு எண்ணிக்கை கிடையாது. உங்களுக்கு வந்து டைம் நிறைய இருக்குனாக்கா உங்கள் இஷ்டப்படி பண்ணலாம். நேரம் குறைவாக இருக்க இருக்கிறது அப்படின்னாக்கா நூற்றி எட்டு மணி கொண்ட ருத்ராட்ச மாலையோ ஸ்படிக மாலையோ அல்லது உங்கள்கிட்ட என்ன மாலை இருக்கோ அந்த மாலையால் ஒரு நூற்றி எட்டு வீதம் ஒரு ஏழு நாளைக்கு பண்ணுங்கள். முதல் நாளே ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். தொடர்ந்து ஏழு நாட்கள் பண்ணினாக்கா நிரந்தர தீர்வு உங்களுக்கு கிடைச்சிரும். எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் மனம் உருகி உங்கள்கிட்ட சேராமல் இருக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். தவறான வழியில் பயன்படுத்தாதீங்க, பலன் தராது. உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும். அப்பொழுது தான் இந்த மந்திரத்துக்கு உண்டான பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போது இதற்கு உண்டான மந்திரத்தை நாம் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ரொம்ப எளிமையான, அதே சமயத்தில் ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இது. நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா வெற்றி நிச்சயம். ஓம் காமமோகினி பேர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விரும்பும் நபர் ஆணோ பெண்ணோ பேர் சேர்த்துக்கோங்க. தக தக ஸ்வாஹா. பேர் வந்து ஒரிஜினல் பேராக இருக்கும், ஜாதக பேராக இருக்கணும். சில பேருக்கு பேர் ஒரிஜினல் பேர் ஒன்று இருக்கும், கூப்பிட்ற பேர் ஒன்று இருக்கும். அப்படிலாம் பண்ணினா தவறு, அது பலன் தராது. ஒரிஜினல் பேர் என்னன்னு கண்டுபிடிச்சி ஜாதகத்தில் என்ன பேர் இருக்கோ அந்த பேரை சேர்த்து பண்ணுங்கள். இப்படி பண்ணுற பட்சத்தில் சீக்கிரமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி நிக்நேம்லாம் வச்சுருப்பாங்க சில பேர். ரகுநாத்னாக்கா ரகுன்னு கூப்பிடுவாங்க சில பேர். நீங்கள் ரகுன்னு சொல்லி பண்ணிங்கன்னா பலன் தராது. முழு பேர் ரகுநாத்னு சேர்த்து பண்ணால் தான் பலன் கிடைக்கும். அதுதான் ரகசியமே, வேறு எதுவுமே கிடையாது. மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.